செறிவூட்டப்பட்ட அரிசி விவகாரம் தொடர்பாக மத்திய அரசு விளக்கம் அளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். செறிவூட்டப்பட்ட அரிசி தொடர்பாக மத்திய அரசு விளக்கம் அளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான முழுமையான விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணா வழங்க கேட்கலாம். கிருஷ்ணா, இந்த வழக்கு குறித்த விவரங்களை பகிர்ந்துக்கங்க.
வணக்கம். நாடு முழுவதும் மக்களுக்கு செறிவூட்டப்பட்ட அரிசி விநியோகிக்கும் திட்டத்தை மத்திய அரசு அறிவித்துள்ளது. இந்த திட்டம் தமிழகத்தில் திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்களில் அமல்படுத்தப்பட உள்ளது. ரேஷன் கடைகள், பள்ளி குழந்தைகளுக்கு மதிய உணவு திட்டத்தின் கீழும் இந்த திட்டம் வழங்கப்பட உள்ளது. உடல் நலத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் செறிவூட்டப்பட்ட அரிசி திட்டத்தை செயல்படுத்த தடை விதிக்க கோரி கடலூர் மாவட்டம் முருகன்குடியைச் சேர்ந்த கனிமொழி மணிமாறன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். செறிவூட்டப்பட்ட உணவு ஒழுங்குமுறை சட்டப்படி தலசீமியா, இரத்த சோகை உள்ளவர்கள் இரும்பு சத்து கொண்ட செறிவூட்டப்பட்ட அரிசியை உண்ணும் போது பாதிப்பு ஏற்படும் எனவும் அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே போல தலசீமியா, அமீனியா நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் மருத்துவர்கள் ஆலோசனைப்படிதான் செறிவூட்டப்பட்ட அரிசியை உண்ண வேண்டும் என அரிசி பையில் எச்சரிக்கை வாசகம் இடம்பெறாமல் விநியோகிக்கப்படுவதாக கூறி பூவிலகின் நண்பர்கள் அமைப்பின் சார்பில் வழக்கறிஞர் வெற்றி செல்வனும் வழக்கு தொடர்ந்திருக்கிறார். இந்த இரு வழக்குகளுமே தலைமை நீதிபதி எஸ் வி கங்கபுர்வாலா மற்றும் நீதிபதி சத்யநாராயண பிரசாத் அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தபோது தமிழக அரசு தரப்பில் ஆஜரான தலைமை வழக்கறிஞர் அனைத்து ரேஷன் கடைகளின் முன்பும் தலசீமியா, அமீனியா நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் மருத்துவர்கள் ஆலோசனைப்படிதான் செறிவூட்டப்பட்ட அரிசியை உண்ண வேண்டும் என விளம்பர பலகை வைக்கப்பட்டுள்ளதால் பைகளில் எச்சரிக்கை வாசகம் இடம்பெற செய்ய தேவையில்லை எனவும் விளக்கம் அளிக்கப்பட்டது. மனுதாரர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் எந்த அறிவியல் ஆய்வும் நடத்தாமல் செறிவூட்டப்பட்ட அரிசி வழங்கப்படுவதாகவும் நாடாளுமன்றத்திலும் இந்த தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் மனுதாரர் தரப்பில் குறிப்பிடப்பட்டது. இதையடுத்து இந்த திட்டம் பாராட்டத்தக்கதாக இருந்தாலும் கூட எந்த அறிவியல் பூர்வமான ஆய்வும் நடத்தாமல் செறிவூட்டப்பட்ட அரிசி விநியோகம் திட்டம் எப்படி அமல்படுத்தப்படும், இந்த அரிசியை உண்ண கூடாதவர்களை எப்படி கண்காணிக்கப் போகிறீர்கள் என்பது குறித்து விளக்கம் அளிக்கும்படி மத்திய அரசிற்கு உத்தரவிட்ட நீதிபதிகள் வழக்கின் விசாரணையை ஜூன் பத்தொன்பதாம் தேதி தள்ளி வைத்து உத்தரவிட்டிருக்கிறார்கள். அரசு.
விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.